கலியுகம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்கய்யா, கலி கலியுகம் தீமை அதிகமாக இருக்கும் அப்படின்னு. அப்புறம் கடைசியில் கிருஷ்ண பரமாத்மா.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க? உங்கள் பேர் என்ன?
ஐயா என் பேர் காந்திராஜுங்க ஐயா, நான் கனியூருங்க ஐயா.
சரிங்க, கனியூர்லேருந்து வர்றீங்க.
ஆமாங்க.
சரிங்க, நல்லதுங்க.
என்ன அப்படின்னா நான் டீச்சருங்க, M S C physics B A teacher.
Ah super சூப்பருங்க.
இப்போ என்னென்னா பூமியில் கலியுகம் அப்படின்னு சொல்கிறாங்க, பூமியில் துன்பம் அதிகமாகுது, கடைசியில் வந்து கண்ண பரமாத்மா வர்றாரு வந்து காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
அதான் அதை பற்றி எப்படிங்க ஐயா அது?
சரிங்க. கலியுகத்தை பற்றி அது நம்ம தான் கண்ணில் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஏன்னா நாலு யோகம் சொல்கிறாங்க இல்லையா?
சரிங்க.
சத்திய யோகம், துவார யோகம், அதுக்கப்புறம் என்ன யோகம்,
ஆமாங்க. திரேதா யுகம்,
கிரேத்தா யுகம், கலியுகம்னு சொல்கிறாங்க இல்லையா?
கலியுகம். ஆமாம்,
இப்போ இந்த ஆதியில் சத்தியுகம் எப்படி இருந்ததுன்னா, சத்தியுகத்தில் வந்து கடவுளோடவே வந்து மனிதர்கள் உறவாடி இருக்காங்க.
அதுதாங்க ஐயா.
கடவுளோடையே உறவாடி இருக்கிறாங்க.
சரிங்க.
சத்தியயுகத்துக்கு கூட போக தேவையில்லை. என் நம்மளுடைய தாத்தா காலத்தில் நம்மளுடைய தாத்தா காலத்திலேயே சாதாரணமாகவே வந்து குலதெய்வங்கள் வந்து பேசும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அதுதாங்க ஐயா. அதுதாங்க ஐயா.
குலதெய்வங்களே வந்து பேசியிருக்குது, வழிகாட்டி இருக்குது.
அதுதாங்க.
ஏய், இந்த இடத்துக்கு போ, இந்த இடத்துக்கு போகாத, இதை செய், இதை செய்யாத அப்படின்னு நம்ம தாத்தா, ரொம்ப காலம் இல்லை, நம்ம தாத்தா காலத்திலே இதெல்லாம் நடந்திருக்குது.
சரிங்க. அது
நம்ம தாத்தா காலத்தில் அந்த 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 காலகட்டத்தில் வாழ்ந்த பல மனிதர்கள் தன்னுடைய மரணத்தை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க.
அது
நான் இந்த நேரத்தில் உயிர் விட்டுருவேன், அடுத்த அமாவாசையை நான் தாண்ட மாட்டேன்னுவாங்க.
ஆ அது அது.
அடிச்சு சொல்லுவாங்க, அடுத்த அமாவாசையை நான் தாண்ட மாட்டேன். ஏய், அமாவாசையிலேருந்து மூணாவது நாள் என் உயிர் போயிருண்டா. யார் சொன்னது? நம்ம தாத்தன். நம்ம தாத்தன் காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் இப்படியெல்லாம் வாழ்ந்துருக்குறாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன ஆச்சு அந்த நிலைமை? இன்னைக்கு எல்லாம் போயிடுச்சு. இன்னைக்கு அதெல்லாம் போனதுக்கு காரணம் என்னன்னா கலாச்சார மாற்றங்கள். கலாச்சாரங்கள் மாற்றங்கள்ல பல கலாச்சாரங்களில் உள்ள வந்துட்டதால நாம எதை வணங்கணும்னு அடிப்படையாவே நமக்கு தெரியல. எதை வணங்கணும்னே முதல்ல நம்ம எதை வணங்கணும்னு தெரியல. மற்ற மதங்களை பார்த்து நம்ம மதங்களை வாங்கி வணங்கிட்டு இருக்கோம். முதல்ல வந்து குலதெய்வ வழிபாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வேண்டுதல் உண்டு. அதில் குலதெய்வ வழிபாட்டில் வேண்டுதல் வைப்பாங்க. அதுக்கப்புறம் குலதெய்வ வழிபாடு போய் பெருந்தெய்வ வழிபாடு, இந்த கோயில்கள்லாம் வழிபாடு வந்தது. இப்போ இந்த மக்கள் என்ன பண்ணாங்கன்னா அந்த முறையை கொண்டு வந்து இங்கேயும் வைப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? இந்த அது இந்த கோயிலில் வந்து நம்ம சிவன் கோயில் இருக்கு பார்த்தீங்களா, சிவன் கோயிலாக இருக்கட்டும், பெருமாள் கோயிலாக இருக்கட்டும், இங்கே வேண்டுதல்ன்ற ஒரு முறையே கிடையாது. இங்கே அந்த கான்செப்டே கிடையாது. இங்கே நீ போய் வழிபடுறது மட்டும்தான் அங்கே வழி, அங்கே அந்த கான்செப்ட் அங்கே. ஆனால் வேண்டுதல் வைக்கிறதுன்ற கான்செப்ட் கிடையாது. இந்த கான்செப்ட் எங்கேருந்து வருதுன்னா குலதெய்வ வழிபாட்டுலேருந்து அந்த கான்செப்ட் அங்கே போயிடுச்சு. அங்கே எப்படி வேண்டானோ அதே மாதிரி அங்கேயும் வேண்ட ஆரம்பிச்சான். இப்போ அங்கே அது அந்த அந்த அதோடைய பரிமாணம் வந்து மாறுது, மாறுபடுது இல்லையா? அதே மாதிரி இந்த எதை வணங்கணும் அப்படின்ற ஒரு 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 வழிமுறை ஆதியில் இருந்தது. நாம் எதை வணங்கணும் அப்படின்னு, எதை வணங்கணும்னு பார்த்தீங்கன்னா தன்னை தான் வணங்கணும். நம்மளுடைய கான்செப்டில் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை தான் வணங்கணும். கடவுளை வணங்குற கான்செப்ட் கிடையாது நமக்கு. ஏன்னா கடவுளை வணங்கவே முடியாது. எப்படி இருக்குன்னு தெரிஞ்சால் தானே கடவுளை வணங்க முடியும். எப்படி இருக்குன்னே தெரியாம வெறும் அல்லாங்க அது அது ஒன்று மற்றதுங்க, யாது மற்றதுங்கன்னா எப்படி அது?
எப்படிங்க அது ஒன்றுமற்றது? அது எப்படி நான் வணங்குறது? அது எதுனானே தெரியும். ஒன்றுமற்றது கூட ஓகே, அது என்னன்னு தெரிஞ்சாதானாங்க நான் வணங்க முடியும். என்னன்னு தெரியாம நான் எப்படி வணங்க முடியும்? அதுக்கு தான் ஒரு ஒரு வழிமுறையை வச்சான். உனக்குள்ளவே இருக்கு பாருப்பா அத அந்த பொருள். இப்போ உனக்குள்ளவே இருக்கிற அந்த பொருளை பிடிச்சேன்னா அந்த பொருளை பிடிக்கலாம். இப்போ கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானம் ஏறி வைகுந்தம் போனானான்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி முதல்ல உனக்குள்ள இருக்கிற கூரையை பிடி, அதுக்கப்புறம் ஏக ஏக பரம்பொருளை பிடிச்சிடலாம். இப்படிதான் போய் பிடிக்க முடியுங்கன்ற ஒரு கான்செப்டை ஆதியிலேருந்து வகுத்து வைக்கப்பட்ட அந்த வழிபாட்டு முறை தான் குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாட்டில் ரெண்டு இருக்கும், ஒன்று ஆண் இருக்கும், இன்னொன்று பெண் இருக்கும். அந்த அந்த பெண்ணுன்றது குண்டலி சக்தி, ஆணுன்றது ஆன்மா. இந்த குண்டலி சக்தி போய் ஆன்மாவை அடையணும், இதுதான் கான்செப்ட். இந்த கான்செப்டை வச்சு தான் ஆதியில வந்து வழிபாட்டு முறையை வகுத்தான். அதனாலதான் ஆதியில இருந்த மனிதர்கள் பல பேர் கோயிலுக்கே போக மாட்டான். கோயிலுக்கு யாரு போவான் அப்படின்னா ராஜாக்கள், மன்னர்கள், மிட்டாமராசுதாரர்கள், பெரு பெருநிலந்தார்கள், பெரு சுகந்தார்கள், இவங்க தான் கோயிலுக்கு போவாங்க. நம்மள மாதிரி அன்னாடங்காட்சியெல்லாம் கோயிலுக்கு போக மாட்டாங்க. நம்மள மாதிரி ஆட்களுக்கு வந்து என்ன வகுக்கப்பட்ட வழிபாட்டு முறைனா, தனக்குள்ள இருக்க ஆற்றலை வழிபட வச்சான், அதுக்குள்ள தலை வழிபட வச்சு அந்த ஆற்றலை அனுபவிக்கவும் வச்சான். அந்த அனுபவிச்ச அந்த ஆற்றலை வச்சு மேலேயும் போனான், இறைவனை அடைஞ்சான். இதுதான் இதுதான் வழி வழிமுறை. இது இது அப்படி பின்னால் வந்து குரு சிஷ்ய பாவனையில் அப்படி வந்துருச்சு. இது இன்னைக்கு இந்த மாதிரி ஆன ஆசிரமங்கள் தான் இதெல்லாம் இதான் பேச முடியும். கோயில் குளத்துல எல்லாம் இதை பேச முடியாது. அதனால இது இப்படி ஆயிடுச்சு. இது இப்போ இந்த கால மாற்றங்கள் வருது இல்லையா, அது மாதிரி வந்து சத்தியயுகத்திலிருந்து வா வாபர யுகம், துவார துவாபர யுகத்திலிருந்து கலியுகத்துல வந்து மனுஷன் எப்படி ஆயிட்டான் அப்படின்னா, மனுஷன் கரண கொடூரமாயிட்டான். இந்த இந்த ரெண்டு தலைமுறையிலேயே பார்த்தீங்கன்னா, ரெண்டு தலைமுறைக்கு முன்னால் இருந்த மனுஷன் இன்னைக்கு இல்லை, ரொம்ப மோசமாயிட்டான். இப்போ ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய கிராமம் எப்படி இருந்ததோ இன்னைக்கு பாருங்க, இந்த கிராமம் இன்னைக்கு எப்படி இருக்குது, மாறி போச்சு. சரி, கிராமம் மாறிச்சுன்னா அதுக்கு என்ன காரணம்னா, உங்களுக்கு வந்து கலாச்சார கலாச்சாரம்னு சொல்றேன், இது விஞ்ஞான வளர்ச்சி வந்ததால லைட் வந்துருச்சு. உங்களுக்கு வந்து எல்லா வசதி, எல்லா எல்லா விதமான எல்லா விதமான விஷயங்களும் இந்த நகரத்துக்குள்ள இருக்கிற விஷயங்கள் பூரா கிராமத்துக்குள்ளும் வந்துருச்சு. இப்போ கிராமத்துக்குள்ளேயும் வந்துட்டதால கலாச்சாரங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மாறுது. டிவி வேற வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. டிவி வீட்டுக்குள்ளே வந்தோடனே எங்கெங்கே என்ன நடக்குதோ அது பூரா வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. இப்போ அதனால நம்மளுடைய மனம் வந்து அப்படியே மாற ஆரம்பிச்சிருச்சு. மாற ஆரம்பிக்க மாற ஆரம்பிக்க மனம் மனம் மாற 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 என்ன ஆயிடுதுன்னா, மனம் வந்து ஒரு எந்திரம் ஆயிடுது. அப்படியே மனம் வந்து உணர்வுல இருந்தது. அப்ப உணர்வு ரீதியாக தான் ஒருத்தனை பார்ப்பான். ஆனா இன்னைக்கு உணர்வு ரீதியா யாரையும் யாரையும் பார்க்கறது இல்லை, எந்திரமா தான் பார்க்கறான். உன்னால எனக்கு என்ன லாபம்? ஒருத்தனை நண்பனாக்குறான்னா அந்த நண்பனால எனக்கு என்ன லாபம்? ஒரு உறவினர் உறவினராக கூட இருக்கிறான்னு வச்சுக்கலாம், அந்த உறவினர்னால எனக்கு என்ன லாபம்? எனக்கு ஈக்குவலா இருக்கிறானா அவன்? இப்படிதான் பார்க்கறான். அப்ப மனுஷனை மனுஷனா பார்க்கலாம், அவன் மனுஷனை ஒரு இன்ஸ்ட்ருமெண்டா பார்க்கறான், ஒரு எந்திரமா பார்க்கறான். அப்படி இருக்கும்போது இந்த இயற்கையை மட்டும் எப்படி பார்க்கணும் மனுஷனை?
இயற்கை அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை வந்து வடிவ வடிவமைத்து கொண்டது மனுஷனுக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா மனுஷனுடைய மனோபாவம் தான் இயற்கையை பிரதிபலிக்கும். மற்ற மிருகங்களுடைய மனோபாவம் மனோபாவத்துக்கும் இயற்கைக்கும் எந்த எந்த பிரச்சனையும் சிக்கலும் வராது. மனுஷனுடைய மனோபாவத்துக்கும் இயற்கைக்கும் நேரடி தொடர்பு உண்டு. அதனால வந்து இயற்கையும் தன்னை மாற்றிக்கொண்டது, மனிதன் அதுக்கு மேலே அவன் அது இயற்கை தன்னை மாற்ற மாற்ற மனுஷனை தன்னை மாற்றிக்கிட்டே போயிட்டு இருக்கான். இது கடைசியில போய் எங்க போய் முடியும்னா அழிவுல போய் முடியும். நீங்க சொல்ற மாதிரி கண்ண பரமாத்மா வருவாரா அப்படின்னா அது நம்மளுடைய நம்பிக்கை, நம்ம நம்மளுடைய நிலம் சார்ந்த நம்பிக்கை இது. இப்ப இதே மேற்கத்திய நாடுகள்ல அவர் இன்னொருத்தர் வருவாருன்னு அவங்க ஒருத்தர் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க, புரியுதுங்களா? இப்ப அப்படிலாம் ஒருத்தர் வருவாரு அப்படின்றதுக்கு எதனா ஒரு வாய்ப்பு இருக்குதா? ஒருத்தர் வந்துதான் அதை அழிக்கணுமான்னா அப்படின்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆக மொத்தம் அழியும், ஆக மொத்தம் அழியும்.
ம்.
கல்கியன் அப்படின்னா காற்றுன்னு அர்த்தம், கல்கினா காற்றுன்னு அர்த்தம். அப்ப அந்த காற்றுல காற்றின் ஒரு தன்மையை வச்சுதான் அழியும் அப்படின்னு ஒரு கணிப்பு சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆ.
அப்ப அந்த காற்றுனா என்னது அப்படின்னா அதுதான் வந்து காற்றுனா வந்து நீங்க அந்த வெளியில அடிக்கிற காற்று இந்த காற்று இல்லை, இந்த காற்று இல்லை, அது ஒரு வாயு. காற்றுனா அது ஒரு வாயு. வாயுனா இந்த வெளியில இருக்கிற நம்ம நம்ம மேல படுற அந்த காத்தோ இல்லை ஃபேன்லேருந்து வர்ற காத்தோ இல்லை, அது ஒரு கேஸ். அவர் எதை குறிப்பிடுறாருன்னா அணு அணு ஆயுதம் வச்சிருக்காங்க இல்லையா, அது ஒரு கேஸ் தானே. அது அது வெடிச்சா என்ன வருது?
ம்.
இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அணு அணு ஆயுதங்களையும் வந்து மொத்தமாக அழிச்சோம்னா, அதாவது ஒரு ஐம்பது தடவை நூறு தடவை இந்த உலகத்தை எவ்வளோ எப்படி அழிச்சா என்ன ஆகுமோ அந்த அளவுக்கு வச்சிருக்காங்களாம். அந்த அளவுக்கு அணு ஆயுதம் செஞ்சு வச்சிருக்காங்களாம். அப்போ இதுல தான் அழிவு அப்படின்றத சூசகமாக சொல்லியிருக்காங்க. நம்ம காற்றால அழிவு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அங்கே போர் நடந்துட்டு இருக்கு இல்லையா, மேற்கத்திய நாடுகளில் போர் நடக்குது இல்லையா, இதுதான் ஸ்டார்டிங், இதுதான் ஸ்டார்டிங். அங்கே இருந்து அப்படியே மெதுவாக வந்து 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 எல்லாம் காலியாயிடும்.
ம்.
அவனுக்கு அந்த அமெரிக்காக்காரனுக்கும் அந்த இவனுக்கும் ஈரான்காரனுக்கும் பிரச்சனை வந்து வெடிச்சிருச்சு. இப்போ இஸ்ரேலுக்கும் பக்கத்தில் இருக்க நாடுன்னா உக்ரைனா, அந்த நாடுக்கும் பிரச்சனை வந்துருச்சு. இப்போ இதை இதை வச்சு ஒருத்தனுக்கு ஒருத்தன் ஒருத்தனுக்கு ஒருத்தன் பிரச்சனை பண்ணி பிரச்சனை பண்ணி ஒருத்தனுக்கு ஒருத்தன் போட்டு தள்ளிடுவானுங்க. இது வந்து கொஞ்ச நாளையில நடக்கும். இப்போ இந்த அணு ஆயுதத்தால் தான் நமக்கு ஆபத்து இருக்குன்னு சூசகமாக காற்றாக வருவேன் அப்படின்னு நமக்கு அவதாரமாக வருவேன், காற்றாக வருவேன், எல்லாத்தையும் அழிச்சிருவேன் அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி. இது வந்து எதால நடக்குது? கடவுளின் பெயரால் நடக்குது. அதுதான் இங்கே ஒரு பெரிய கூத்து.
இது கடவுளின் பெயரால் நடக்குது. இதுதான் வந்து அப்ப கடவுளின் கடவுளின் பெயர்ல இந்த தத்துவம் சொன்னது உண்மையா இருக்குதா? காற்றாக வருவேன் அப்படின்னு சொல்றது உண்மையா இருக்குதா? அப்ப கடவுளின் பெயரால தான் இது நடக்குது. அப்ப இது அழிக்கிறதே கடவுள் தான். அவன் மனசுல புகுந்து இது அண்ணா அண்ணா நானே அழிக்கிறேன், வேற யாரும் தேவையில்லை அப்படின்னு கடவுளே அழிக்குது. என்னன்னா இது ஒரு சுழற்சி, இது கால சுழற்சி. அதாவது நடராஜர் ப படத்துல வந்து ஒரு ஒரு சக்கரம் போட்டிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, காலச்சக்கரம். இந்த காலச்சக்கரம் எதை குறிக்குதுன்னா இந்த இந்த தன்மையை தான் குறிக்குது. ஒரு காலம் மாதிரி ஒரு காலம் இருக்காது, ஒரு கருத்து மாதிரி இன்னொரு இன்னொரு காலத்துல அந்த கருத்து இருக்காது. இப்போ ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கருத்து இன்னைக்கு உள்ள கருத்தோட ஒத்து போகுமோன்னா ஒத்து போகாது. அது அந்த கருத்தை இன்னைக்கு இருக்கிற கருத்து கருத்தியலாளர்கள் எதிர்ப்பாங்க, அது சரியில்லாத கருத்துன்னு சொல்லுவாங்க. இப்போ சரி, இவங்க பேசுற கருத்தையாவது ஒத்து ஒத்துப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது வருஷம் கழிச்சு இவங்க சொல்ற கருத்தை அவன் ஒத்துக்க மாட்டான். ஐம்பது வருஷம் கழிச்சு வர்றவன் இது என்னன்னா இது இப்படிதான் அப்படின்ற அப்படின்றத ஒத்துக்க வைக்கிறது தான் இந்த காலச்சக்கரம். இது இப்படிதான் இருக்கும், மாறிக்கிட்டே இருக்கும், தன்னை தானே மாறி மாற்றிக்கொண்டே இருக்கும். மாற்றம் ஒன்று மாறாதது அப்படின்னு பகவத்கீதையில கண்ண பரமாத்மா சொல்றது மாதிரி தான். அதுதான் நிதர்சனமான உண்மை. மாற்றங்கள் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாற்றத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனா அதை விட்டுட்டு நம்ம எதிர்த்து அதை போராடணும்னா நம்மளால ஜெயிக்க முடியாது.
இல்லை, மாற்றம் அப்படிங்கிறதுங்க ஐயா, இது பஞ்சபூதங்கள்லாம் அது எப்பவும் போல் இயங்கிட்டு தானே இருக்குது. மனுஷன் தான் மாறிடுறான். பஞ்சபூதங்கள் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காற்று, நெருப்பு, நிலம், அது கடமை செய்யுது. அப்போ வந்து இயற்கை நீதி, பிரபஞ்ச நீதி எல்லாம் கரெக்டாக தானே இருக்குது.
பிரபஞ்ச நீதி கரெக்டா இருக்கணும்னு நாம நினைக்கிறோம். ஆனா பிரபஞ்ச நீதியை மாத்திட்டான் இல்லையா, மாத்தி அமைச்சிட்டான் இல்லையா? இப்ப எதுல மாசுபடாம வச்சிருக்கான்? மண்ணை மாசுபடாம வச்சிருக்கானா? போட ரசாயனத்தை போட்டு அதுல அதிக மகசூலை எடுத்து அந்த மண்ணினுடைய வளத்தையே கெடுத்து வச்சிருக்கானே.
அது
அப்ப பிரபஞ்சம் தானே அது. தண்ணி குடி, தண்ணி நம்ம எப்படி கிடைச்சது முதல்ல? நமக்கு நமக்கு சும்மா தான் கிடைச்சது, தண்ணி சும்மா கிடைச்சது.
ஆமாம் ஆமாங்க,
இன்னைக்கு அதை வந்து ஒரு தொழிலா மாற்றியாத அது இன்னைக்கு பெருந்தொழிலாயிடுச்சு. தண்ணின்றது ஒரு பெருந்தொழில். அந்த தண்ணியை அவன் கொண்டு வந்து கொடுத்தாதான் நம்ம குடிக்க முடியும். இன்னைக்கு விலை கம்மியாக தான் இருக்கு. இன்னைக்கு இன்னைக்கு நல்லா மழை பெய்யுது, நல்லா இருக்குது, அதெல்லாம் நமக்கு விலை கம்மியாக இருபது ரூபாய்க்கு கிடைக்குது ஒரு கேனு. இதே மழை இல்லைன்னு வைங்களேன், ஒரு கேனு ஆயிரம் ரூபாய் கூட விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்ப இங்க எங்க பிரபஞ்சம் என்ன என்ன பண்ணுது நமக்கு? பிரபஞ்சத்தை யார் கெடுத்தது? மனுஷன் கெடுத்துட்டானா? அப்ப இந்த ரெண்டுமே நமக்கு அடிப்படை, மண்ணும் தண்ணியும். இந்த மண்ணும் தண்ணியும் இங்கே உள்ள பொருள் அது.
அதுதாங்க ஐயா.
அதை கெடுத்துட்டானே. அதுக்கப்புறம் நெருப்பு, நெருப்பை ஒன்றும் பண்ண முடியாது. அது வந்து அது வந்து இயல்பானது. அது அதை வந்து யாரும் மாசுபடுத்த முடியாது. அது அதே மாதிரி காற்று, காற்றையும் மாசுபடுத்திட்டான். எல்லாம் எங்க அங்கேயே மாசுபடுத்திட்டான். சேட்டலைட்டை விட்டு ஆகாயத்தையே கெடுத்துட்டான். ஆகாயத்தையும் கெடுத்தான், பூமியையும் கெடுத்தான் சேட்டலைட்டை விட்டு. இப்போ இந்த மாசுபடாததுன்னு பார்த்தீங்கன்னா அந்த நெருப்பு ஒன்று இருக்குது, மாசுபடாமல் இருக்குது.
இல்லை, அது மாசுபடுறதுலையுமே ரெண்டு டைப் சொல்கிறாங்க ஐயா. அதாவது வந்து ஸ்தூல மாசு, சூட்சும மாசு அப்படின்னு. நம்ம பண்ணிட்டு இருக்கிறது சூ ஸ்தூலத்தில் தான் இது பண்ண முடியும். சூட்சுமத்தில் எதுவுமே யாருமே மா மாசுபடுத்த முடியாது.
அது கரெக்டு. யாரு போறது இல்லை சூட்சமத்துல?
இல்லை இல்லைங்க, அதான் சொல்கிறேன். அப்போ என்ன அப்படின்னா
சூட்சமத்துக்குள்ள எப்படி போக முடியுமா? நீங்க இதெல்லாம் நீங்க இதெல்லாம் உணர்ந்து இதுல இருந்து நீங்க வெளியில வந்தீங்கன்னா தான் சூட்சமத்துக்குள்ள போக முடியும்.
இல்லை, அது இல்லைங்க. இப்போ என்ன அப்படின்னா அந்த சூட்சும நீங்கள் சொல்கிற பஞ்சபூதங்கள் வந்து என்றைக்குமே மா மாற்றடையாது. அப்போ அந்த சத்தியம் தான் மறுபடியும் ஜெயிச்சு ஜெயிக்கும் அப்படின்னு.
ஆமா, அதுதான். ஏன்னா அது வந்து இப்போதைக்கு மாசுபடுத்தி வச்சிருக்காத, ஆனா அது தன்னை தானே புதுப்பித்துக் கொள்ளும்.
ஆமாங்க. அது கா
அது கால மாற்றம்.
ஆ காலம் வரும்போது
அதை தான் காலச்சக்கரத்தை நம்ம சொல்றோம். நம்ம காலச்சக்கரம் என்னன்னா, ஒரு மாசுபட்டு இருந்தாலும், பஞ்சபூதத்தை நீங்க மாசுபடுத்தி இருந்தாலும் அது அது வந்து மொத்தமா காலி பண்ணதுல அழிக்குது இல்லையா?
அதான். ஆமாங்க. ஆமாங்க.
அழிச்சிட்டு திருப்பி வந்து தன்னை தானே அது வந்து புதுப்பிச்சுக்குது அப்படின்றாங்க.
பு பணிவுபடுத்தும். ஆமாங்க.
இப்ப எப்படின்னா, இந்த நெருப்பு வருது இல்லையா, பெருவெடிப்புல வந்து நெருப்பு குழம்பு வருது பாருங்க.
ஆமாங்க ஐயா.
பூமி வெடிச்சு நெருப்பா வந்து எரிமலைன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமாங்க ஐயா. ஆமாங்க.
அந்த எரிமலை அப்படி வெடிச்சு அந்த எங்கெல்லாம் அந்த துகள்கள் விழுதோ அந்த இடங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புல் பூண்டு கூட முளைக்காதான், ஒரு புல் பூண்டு கூட முளைக்காதான்.
ம்.
ஆனா அந்த இடமே பின்னால ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் கழிச்சு என்ன ஆகுமா, அந்த இடமே மாறி, அதாவது ஒரு சாதாரண இடங்கள்ல ஒரு மூணு போகம்னா அந்த இடத்துல அஞ்சு போகம் வருமா.
தண்ணியாக மாறும். வரும் வரும். ஆமாங்க.
அந்த அளவுக்கு அந்த தன்னை தானே மாற்றக்கூடிய ஒரு சக்தி அந்த இடத்துல உருவாகிடுது.
மா தன்மை இயற்கை இயற்கையில். ஆமாங்க.
இயற்கையிலேயே அப்படி இருக்குது.
ஆமாங்க.
அது மாதிரி தன்னைத்தானே அது வந்து புதுப்பிச்சுக்கும்.
ஆமாங்க.
அது தன்னைத்தானே அது சரி பண்ணிடும். ஒரு மலத்தை நீங்க வந்து போட்டு வச்சுட்டீங்கன்னா, மண்ணில் போட்டு வச்சுட்டீங்கன்னா அது அப்படியே இருக்காது.
ஆமாங்க.
அது அது என்ன காஞ்சி புழுவாகி அப்படியே இதாகி மண்ணோட மண்ணாகிடாது.
அதுங்க. அதுங்க.
அப்ப அந்த மண்ணு வந்து எல்லாமே தனக்குள்ள தன்னை தான் ஆக்கி கொடுக்கக்கூடிய ஆற்றல் அந்த மண் வளத்துக்கு உண்டு.
அதுங்க.
பஞ்சபூதங்கள்ல மண்ணுக்கு உண்டு, காற்றுக்கு உண்டு, எல்லாத்துலேயும். ஒரு மண்ணுக்குள்ள வந்து அஞ்சு பஞ்சபூதம் இருக்குது.
அதுங்க.
ஒரு வெறும் மண்ணுனா வெறும் மண் இல்லை, அது அதுக்குள்ளவே அஞ்சு இருக்குது.
அதுங்க. அதுங்கய்யா.
அதுக்குள்ளவே நீர் இருக்குது, அதுக்குள்ளவே நெருப்பு இருக்குது, அதுக்குள்ளவும் ஆகாயம் இருக்குது. இந்த ஒரு மண்ணுக்குள்ளேயே அஞ்சு சேர்ந்து பஞ்சபூதமும் செயல்பட்டாதான் அந்த மண்ணு மண்ணுல இருந்து ஒரு விதை போட்டு நீங்க அதை விளக்கி வைக்க முடியும்.
அதுங்க.
அதே மாதிரி ஒரு ஒரு பஞ்சபூதத்துக்குள்ளேயும் அஞ்சு அஞ்சு இருக்குது, காட்டுக்குள்ளேயும் அஞ்சு இருக்குது, நெருப்புக்குள்ளேயும் அஞ்சு இருக்குது.
அதுங்கய்யா.
இதைத்தான் வந்து ஐம்பத்தோரு அச்சரம் சொல்லி போட்டு ஒரு தத்துவம் சொல்லுவாங்க அது.
அப்படிங்களாங்க. சரி.
ஆமா, ஐம்பத்தோரு அச்சரம்ன்றது அதுல இருந்து தான் வருது, பஞ்சபூதத்துல இருந்து தான் வருது.
பஞ்சபூதத்துலேருந்து.
இருபத்தஞ்சு மொத்தம்
அதுங்கய்யா.
நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற பஞ்சபூதத்துல இருபத்தஞ்சு, வெளியில இருக்கிற பஞ்சபூதத்துல இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஐம்பது ஆகுது இல்லையா?
அதுங்க.
ஐம்பது கூட ஓம் சேர்த்தீங்கன்னா ஐம்பத்தொன்னு ஆயிடுது இல்லையா? அதாவது ஐம்பத்தோரு ஐம்பத்து ஐம்பத்தோரு லட்சரம் சொல்றது அதுதான்.
ஓ சரி சரிங்க.